இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஓனர் அங்கே இருந்து போக சொல்லிட்டார் என்று எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறார். அதை கேட்ட செழியன் அம்மா அங்கே வேலை செய்ய ஏதாவது பண்ணலாமா என்று கேட்கிறார். அதற்கு எழில் விலைக்கு தானே வந்து கொடுக்க போறீங்க, நாங்களே வாங்குறோம் என்று கேட்டு பார்த்தேன், ஆனால் அந்த ஓனர் சம்மதிக்கலை என்று சொல்கிறார். அதனை அடுத்து ஈஸ்வரி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்குற அளவு பணம் உங்ககிட்ட இருக்கா என்று எழிலை பார்த்து கேட்கிறார். அதற்கு எழில் லோன் போட்டு வாங்கலாம் என்று நினைத்தேன்னு சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி ஏற்கனவே வாங்கின லோனை வந்து கட்ட பணம் இல்லை, அதுக்குள்ளே வந்து இன்னொரு லோன் எடுக்க போறியா என்று கேட்கிறார். அதனை அடுத்து எழில் பாட்டி அம்மாவோட சூழ்நிலையை வந்து தெரியாமல் இப்படியெல்லாம் வந்து கதைக்காதீங்கன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து நீ இவ்வளவு நாளாக வந்து ஓய்வெடுக்காம தானே வேலை செய்த, நீ இப்போ வந்து ஓய்வெடுக்கத்தானே இதெல்லாம் வந்து கடவுள் செய்கிறார் போல என்று சொல்கிறார். மேலும் நீ வந்து வீட்டை இருந்து குழந்தைகளை பார்த்துக்கோன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா என்னோட யாரும் வந்து கதைக்க வேணாம், கொஞ்ச நேரம் தனியாக விடுங்கன்னு சொல்கிறார். மறுநாள் ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து பாக்கியாவை இன்றைக்கு வந்து இந்த இடத்தை விட்டு போகணும் என்று சொல்கிறார். இதனை அடுத்து அதே இடத்துல சுதாகர் வந்து நிற்கிறத பார்த்த பாக்கியா இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணமா என்று கேட்கிறார். பிறகு வீட்டை வந்து பாக்கியா எனக்கு இனியாட வாழ்க்கையை நினைத்து பயமா இருக்குன்னு சொல்லி கோபியை பார்த்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.